தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் நேரம் நாட்கள் வீணாகவில்லை. உங்களுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். விசுவாசத்தோடு காத்திருங்கள். Habakkuk 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, தரிசனம் இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குரியது. கடைசி வரியை வாசிப்போமானால், அது தாமதித்தாலும் அதற்காக காத்திருங்கள், அது நிச்சயமாக வரும். கர்த்தர் உங்களுக்கு செய்யும் அற்புதம் ஒருபோதும் ரத்து ஆகவில்லை, அது திட்டமிடப்பட்டுள்ளது. உங்கள் முன்னேற்றத்திற்கு ஆண்டவர் ஏற்கனவே ஒரு நேரத்தை நியமித்திருக்கிறார். உங்களுக்கு ஒருவேளை அது தாமதமாக தோன்றினாலும், சூழ்நிலைகள் ஒருவேளை அசாத்தியமாக எண்ணப்பட்டாலும், ஒன்றை மாத்திரம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவருடைய நேரம் சரியானது. ஆண்டவர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், அது ஒருபோதும் மாறாது. கர்த்தர் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறதான அற்புதம் ஒருபோதும் மாறவே மாறாது. நீங்கள் இன்னும் ஒருவேளை ஒரு மாற்றத்தை காணாமல் இருக்கலாம், ஆனால் பரலோகம் ஏற்கனவே உங்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற விஷயத்தை மறந்து விடாதே தேவனுடைய பிள்ளையே. நீங்கள் நினைப்பதை விட ஆண்டவருடைய திருசமூகத்தில் நீங்கள் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். உங்கள் விசுவாசத்தை காத்து கொண்டிருங்கள். தொடர்ந்து ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் துதித்துக் கொண்டே இருங்கள். நிச்சயம் கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு சீக்கிரத்தில் செய்ய போகிறார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இவர்கள் காத்து கொண்டிருக்கிற அற்புதம் சீக்கிரமாக இவர்களுக்கு நிறைவேறட்டும், சீக்கிரமாக இவர்களுக்கு கிடைக்கட்டும். இவர்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறுவதாக, இவர்கள் வேதனைகள் எல்லாம் மாறுவதாக, இவர்கள் வியாகுலங்கள் எல்லாம் மாறுவதாக, இவர்கள் தோல்விகள் எல்லாம் ஜெயமாக மாறுவதாக. தகப்பனே, ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்தருளும். கர்த்தருடைய மனதுருக்கத்தினாலே இவர்களை நிரப்பி நடத்தும். எல்லா சோர்வுகளை அப்புறப்படுத்தி இவர்களை பலப்படுத்தி நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.